Eagle and Co குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். ஓகே, நன்றி சார். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லைவ் குழுக்கள் இரண்டாம் பாகத்தின் பதினோராம் மாத குழுக்கள். ஸோ இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ ஆஃபீஸில் சடவுனு, இந்த பவுன் எல்லாமே சடவுனு, கரெக்டாக வரல. பட் இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, இரண்டாம் பாகத்தின் பதினோராம் மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். ஸோ அந்த குழுக்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அட்மின் மேடத்தை அட்மிட் பண்ணிக்கிறேன். Please welcome the stage madam. நம்ம ஒவ்வொரு மாதமும் மிக சிறப்பாக குழுக்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஸோ நம்மளுடைய டீலர்கள் லைவை பார்க்குற வாடிக்கையாளர் அனைவருமே வருகிற இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஒரு பத்து மணிக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. அந்த முதல் பாகத்தின் ப்ரோக்ராம் முடியறதுனால, அந்த பதினாறு மாதம் முடியறதுனால ஸோ அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ண போகிறோம். நீங்களாம் வந்து சிறப்பித்து தர போகிறோம். ஸோ அதை தொடர்ந்து நம்ம இப்போ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இரண்டு மாதம் மாதம் நம்ம எப்பயும் போலமே மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டணும். பதினோரு மாதம் பதினோரு ரூபா கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் என்ன ப்ரைஸ் அப்படின்னாக்க இரண்டு கிராம் கோல்டு காயின், இரண்டு கிராம் கோல்டு காயின் அல்லது ஒரு பீரோ, ஸ்டீல் பீரோ வாங்கிக்கலாம். இது எத்தனை நபர் சார் அப்படின்னாக்க ஒரு மூணு நபருக்கு நம்ம கொடுக்கறதா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ அந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துப்போம். ஸோ முதலாம் பாகத்தின் பதினோராம் மாத குழுக்கள்ல உங்க மேல ஒரு சீட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வெற்றியாளர் யாருன்னு பார்க்க போறோம். இரண்டாம் பாகத்தின் பதினோராம் மாத குழுக்கள், அதுல முதல் வெற்றியாளர் இருபத்தி ஒன்னு ஜீரோ நாலு இருபத்தி ஒன்னு ஜீரோ நாலு இருபத்தி ஒன்னு ஜீரோ நாலு இருபத்தி ஒன்னு ஜீரோ நாலு.
ஜான்சி ராணி.
சார் வாங்க சார், வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
இப்போதான் ஒரு சீட்டு எடுத்துருக்கோம். ஓகே, அடுத்தது நான் லேட் ஆகிட்டு அதனால சார் வாங்க சார், நீங்க வாங்க. வந்தோடனே ஒரு கொடுத்துருங்க.
எங்க லைவ் வரலையா இருக்கு?
அதில் வந்து ஸோ பதினோராம் மாதத்தில் பதினொன்று போட்டுருவோம்.
பதினோராம் மாதம்
வாங்க, நீங்க வாங்க.
ரெண்டாம் பாகம்.
இல்லை சீட்டு. ஸோ இரண்டாவது வாங்க சார், சீட்டு வந்து எடுங்க.
சீட் Live video.
Live தான் இருக்கு. ஸோ இரண்டாம் நம்பர் எடுக்க போறோம். பதினோராம் மாதத்தின் இரண்டாவது வெற்றியாளர்.